இந்த இரவு ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகள் அனைவரையும் அன்போடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் பல்வேறு உபத்திரவங்கள் வழியாய் கடந்து செல்லும் பொழுது, பல்வேறு பாடுகள், பல்வேறு உபத்திரவங்கள், கஷ்டங்கள் வழியாய் கடந்து செல்லும் பொழுது அநேகருக்கு இது போன்ற அநேக சந்தேகங்களும் கேள்விகளும் வருகிறதுண்டு. ஐயா, அநேக பாடுகளும் உபத்திரவங்களும் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது பாருங்க, ஐயோ கர்த்தர் என்னை தள்ளிவிட்டாரோ, என் ஆண்டவர் என்னையும் என் பிள்ளைகளையும் மறந்து விட்டாரோ என்றெல்லாம் நாம் குழம்பி போகிறோம். ஆனால் நம் அன்புள்ள இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா 49:15 ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? ஐயா, ஒரு தாய் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல், அவனை நேசிக்காமல், அவனுக்கு உதவி செய்யாமல், அவனுக்கு அனுக்கிரகம் செய்யாமல் தன் பாலகனை, சொந்த பாலகனை மறப்பாளோ? அவர்கள் அப்படியே அவர்கள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்கிறார் அன்பும் இரக்கமும் உள்ள அற்புதமான ஆண்டவர். பாருங்கள், உங்களை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். உங்களை தொடுகிற, ஐயா, உங்களை கஷ்டப்படுத்துகிற, உங்களை நிர்மூலமாக்க துடிக்கிற, அல்லது உங்களை அடிக்கிற, உங்களை பாதிக்கப்பட வைக்கிற ஒரு மனிதன் என்ன செய்யறானா, கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறான், என் கண்மணியை தொடுகிறான். உங்களை கண்மணியை போல வச்சிருக்கிறார் பாருங்க. ஆனா நாம சில உபத்திரவங்கள் வழியாய், கஷ்டங்கள் வழியாய் கடந்து செல்லும் பொழுது நமக்கு இது போன்ற குழப்பங்கள் வருகிறது. இயற்கை. அருமையான தேவ பிள்ளைகளே, இதோ கர்த்தர் சொல்றார், இதோ என் உள்ளம் கைகளிலே உன்னை வரைந்திருக்கிறேன். ஐயா, உன் மதில்கள் எல்லாம் எப்பொழுதும் என் கண் முன்னே இருக்கிறது. பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஒருவேளை ஆண்டவர் என்னை மறந்தாரோ, ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாரா, ஐயா நான் இத்தனை பாடுபடுகிறேனே, இத்தனை ஒடுக்கப்படுகிறேனே, என் சோதனைகள் என் கஷ்டங்கள் இத்தனை கொடுமையாயிருக்கிறதே என்று நீங்கள் ஒருவேளை கலங்கிக் கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் சொல்றார் பாருங்க, உன் மதில்கள், உன் பிள்ளைகள், உன் பிள்ளைகளுடைய காரியங்கள், உன்னுடைய கடன் தொல்லை பாரங்கள் எல்லாம் என் கண் முன்னே இருக்கிறது. என் உன்னை இதோ இதோ பார், என் உள்ளங்கையை பார், இது நீ கவனி, நான் என்ன செய்யறேன், என்ன செய்ய முடியும், எப்படி உன்னை நடத்துகிறேன், எப்படி உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று பார். இதோ என் உள்ளம் கைகளிலே உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்றார. அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, எத்தனை ஆபத்துகள், குழப்பங்கள், எத்தனை கொடுமையான சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும் ஒரு காரியத்தை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை ஒடுக்கும்படி அவர் ஒருவனுக்கும் இடம் கொடுக்க மாட்டார். பாருங்க, சங்கீதம் 105 12 13 15 வரை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, பாருங்க, இந்த ஜனங்கள் அப்படியாய் அவதிப்பட்டிருக்கிறார்கள், அப்படியாய் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அக்காலத்தில், அந்த காலத்தில் அவர்கள் தேவ ஜனங்கள் கொஞ்ச தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாய் இருந்தார்கள். பாருங்க எப்படி இருந்திருக்காங்க பாருங்க, கொஞ்ச தொகைக்குட்பட்ட சிறிய கூட்டமாய், ஐயா அற்பமான சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாய் இருந்திருக்கிறார்கள். பாருங்க, அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கும், ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தார் அண்டைக்கும் போனார்கள். பரதேசிகளை போல அலைந்திருக்கிறார்கள். எத்தனை அலைந்து எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகளிலே அலைந்து திரிந்திருக்கிறார்கள் பாருங்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் அவர் இடம் கொடுக்காமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே பாருங்கள், கர்த்தர் நீங்க எத்தனை சூழ்நிலையில இருந்தாலும் சரி, உங்களை ஒடுக்க ஒருவனுக்கும் அவர் இடம் கொடுக்காமல் உங்கள் நிமித்தம் ராஜாக்களை, மேன்மக்களை, எஜமான்களை, உங்கள் அதிகாரிகளை கடிந்து கொள்ளுவார். மறந்து விடாதிருங்கள், கர்த்தரோடுங்கள். பேதுரு சொன்னது போல நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் உங்களுக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? இன்னும் கர்த்தர் சொல்றார் 15ஆம் வசனத்துல, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை, என் பிள்ளைகளை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு, என் ஊழியக்காரர்களுக்கு, என் விசுவாச பிள்ளைகளுக்கு நீங்கள் தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, எங்கே போனாலும் சரி, ஐயா நீங்கள் சிங்க கெபி போன்ற இடங்களிலே இருந்தீர்கள் என்றால் சிங்கங்களுக்கு அவர் கட்டளையிடுவார். அக்னி உக்கிரம் உங்களை அவித்து போடாதபடிக்கு, அக்னி ஜுவாலை உங்கள் மீது பற்றாதபடிக்கு அக்னியோட அவரே இருப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, எங்க இருக்க புயலின் மத்தியில் அவர் இருப்பார். கவலைப்படாதிருங்கள். ஐயா புயல் வருகிறது, எத்தனையோ ஆபத்துகள் எங்கள் சூழ்ந்திருக்கிறது, ஐயோ என்ன செய்வோம், எங்களுடைய குடும்பமாகிய படகு, எங்களுடைய வீடாகிய படகு, என் வாழ்க்கை கவிழ்ந்து விடும் போல் தெரிகிறதே. அங்கே அவர் இருப்பார். அருமையானவர்களை, எத்தனை பிரச்சனை இருந்தா என்ன, சிங்க கெபிக்குள்ள உங்களை தூக்கி போடுறாங்களா, அது போன்ற இடங்கள்ல உங்களை தூக்கி போடுறாங்களா, நீ நம்ப வேண்டியது என்ன, அங்கும் அவர் இருக்கிறார். அவர் உண்டு, அவர் உண்டு. ஐயா கர்த்தரிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு நன்மை செய்வார், அவரை காப்பாற்றுவார், அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று எபிரேயர் புஸ்தகத்தை ஆக்கியோன் இப்படியாக சொல்லுகிறார். நீங்க அவர் அங்கே இருக்கிறார் என்று நம்புங்கள், எங்கேயோ போயிட்டாருன்னு நினைக்காதுங்க. பாருங்க, இப்படிப்பட்ட உபத்திரவங்களை கடந்து வந்த அற்புதமான தேவ மனிதன் தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, ஐயா நான் உபத்திரப்பட்டது நல்லது, ஆதலினால் கர்த்தருடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறான். பாருங்க, எத்தனை அற்புதமான நான் என்ன சொல்றார் தாவீது? நான் உபத்திரப்படுவதற்கு முன்பு வழி தப்பி நடந்தேன். ஒருவேளை ஆண்டவர் நம்மளை அனுமதிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நம்ம தவறுகளினால் சில இடங்களிலே அகப்பட்டுக் கொள்ளுவோம். நம்முடைய குற்றங்களினால், பாவங்களினால், மீறுதல்களினால், கீழ்ப்படியாமையினால் சில இடங்களில் அகப்பட்டுக் கொள்ளுவோம். சில ஏழைகளில் அற்புதமான தெய்வ பிள்ளைகள், நல்ல விசுவாச பிள்ளைகள், அவர்களும் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். நன்றாக ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்கள், உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். உங்களை உபத்திரப்படுத்துகிற, உங்களை பாடாப்படுத்துகிற, உங்களை கஷ்டப்படுத்துகிற, கொல்லவும் அழிக்கவும் வருகிற பொல்லாத பிசாசை விட உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். மறந்து விடாதிருங்கள். கடைசியில் ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறார் பாருங்க, அந்த ஜனங்களுக்கு அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பலுக பண்ணி, ஐயா உங்களை அவர் மிகவும் பலுக பண்ணுவார், பெருக பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். பாருங்க, அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாய் மாற்றினார். எத்தனை அருமையான காரியம் தேவ பிள்ளைகளே. பாருங்கள், அவர்களை எதிர்த்த, அவர்களை பாடாய்படுத்திய, அவர்களை உபத்திரப்படுத்திய, அவர்களை தத்தளிக்க சஞ்சலப்படுத்திய அந்த ஜனங்களை பார்க்கிலும் இவர்களை, இந்த அற்பமும் சொற்பமுமாய் இருந்த ஜனங்களை பலவான்களாய் மாற்றினார் எல்லாவற்றிலும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று நாம் ஜெபிப்போம். இந்த காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றும்படியாய், இந்த நல்ல நாளிலே கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுடைய காரியங்கள், உங்கள் குடும்ப காரியங்கள் எல்லாவற்றிலும் நீதி செய்யும்படியாய் அவர் இறங்கி வரும்படியாய் கேட்டுக்கொள்வோம். முழங்கால் படியிடுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளை. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஜெப நிலைக்கு வாருங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் ராஜா. ஐயா, இப்பொழுதும் ஐயா பரதேசிகளும் அரதேசிகளுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற சொற்ப ஜனங்களாய், ஐயா உதவியற்றவர்களாய், கொஞ்ச தொகைக்குட்பட்ட ஜனங்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக இந்த ஜெப வேளையிலே ஐயா நம்மோடு இணைந்திருக்கிற, ஐயா இந்த ஜெபத்திலே நம்மோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் உம்முடைய சமூகத்திலே வருகிறேன் சுவாமி. ஆமென் ஆண்டவரே. ஐயா, இவர்கள் மீது நீர் கண்ணோக்கமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஐயா, இவர்களும் இவருடைய பிள்ளைகளும் பிரச்சனைகளும் இவர்கள் கையின் பிரயாசங்கள், தொழில்கள், இவர்கள் ஊழியங்கள் எல்லாம் ஐயா உம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. எங்கள் மதில்கள் எல்லாம் உம்முடைய கண்களுக்கு முன்பாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நாங்கள் பார்க்கிறோம், நாங்கள் விசுவாசிக்கிறோம், எங்களை உம்முடைய உள்ளம் கையிலே நீர் வரைந்து வைத்திருக்கிறீர். இங்கே அழுது கொண்டிருக்கிற ஐயா, கண்ணீரோடு நிற்கிற, கலங்கி நிற்கிற என் ஒவ்வொரு சகோதரிகளையும் நீரல்லவோ உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிறீர் சுவாமி. உள்ளம் கையிலே வரைந்து வைத்து பாதுகாக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களை தொடுகிறவர்கள் உம்முடைய கண்ணின் மணியை தொடுகிறார்கள் என்பதை நாங்கள் அநேக முறை மறைந்து விடுகிறோம். அப்பா ஸ்தோத்திரம் டாடி. எங்கள் பாடுகள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் இன்று இந்த ஜெப வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வைக்கிறோம் சுவாமி. உம்முடைய பலிபீடத்திலே வைக்கிறோம் சுவாமி. அவைகள் எல்லாம் சுட்டரிக்கப்படட்டும்.
இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக செய்யப்பட்ட சதிகள் ஐயா, சதி திட்டங்கள், எல்லா செய்வினைகள், எல்லா மந்திரங்கள் எல்லாம் இன்றே உம்முடைய பலிபீடத்திலே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே பொசுங்கி போகட்டும், எரிந்து சாம்பலாகட்டும். ஐயா, இன்று நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. எல்லாரும் வாயத்திறந்து சொல்லுங்க, நம்புகிறோம் சுவாமி. ஐயா, ஒரு ஸ்திரீயானவள் அவருடைய கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன்னுடைய சொந்த மகனை மறந்தாலும் எங்கள் தேவனே, நீர் எங்களை மறப்பதில்லை, நீர் மறக்கவில்லை, மறக்கவும் மாட்டீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். சொல்லுங்க, உறுதியா சொல்லுங்க, உறுதியா சொல்லுங்க. கர்த்தரிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நன்மை செய்வார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று சொன்னது போல நீங்க சொல்லுங்க, நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, நாங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, நாங்கள் அனாதைகள் அல்ல, ஈவன் நாங்கள் பரதேசிகளும் அல்ல. ராஜாதி ராஜா நீர் எங்களோடு இருக்கிறீர், இருக்கிறவராகவே இருக்கிறீர் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறோம். அப்படியே சொல்லுங்க, ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, இந்த அருமையான ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஒருவருக்கும் இவர்களை ஒடுக்கும்படி இடம் கொடுக்காமல் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் நிமித்தமாக ஒரு ராஜாக்களை, ஓனர்களை, அதிபதிகளை, அதிகாரிகளை நீர் கடிந்து கொள்ள வல்லமை உள்ளவர். கர்த்தர் அப்படியே செய்யும்படியாய் இந்த பிள்ளைகளை ஒடுக்குவதற்கு ஒருவருக்கும் இடம் கொடுக்க கூடாது சுவாமி. ஐயா, குடும்ப பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பல்வேறு தொந்தரவுகள் எதுவும் இவர்களை ஒடுக்காதபடி இயேசுவின் நாமத்தினாலே ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும், பாதுகாப்பு உண்டாகட்டும். இவர்கள் நிமித்தம் பெரியவர்களை ஐயா, ஆளுகிறவர்களை கடிந்து கொள்ளுவீராக. இவர்களுக்கு தீங்கு செய்ய ஐயா, தீங்கு செய்ய, இவர்களை தொட, இவர்களை அழிக்க யாருக்கும் அனுமதி கொடுக்காதபடி இந்த பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எலியா தீர்க்கதரிசிக்காக ஒரு காகத்தை அனுப்பி போஷித்த என் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஐயா, சிறைச்சாலையில் இருந்த ஒரு யோசேப்புக்காக பார்வோன் மன்னிடம் பரிந்து பேசிய, சொப்பனத்தின் மூலம் பேசிய என் அன்பின் ஆண்டவர், தானியேலுக்காக ஒரு ராஜ மேன்மையை கொண்டு வருவதற்காக ஓ பாபிலோனிய மாமன்னன் நேபுகாத்நேசரோடு பேசிய எங்கள் பரலோக தேவன் கர்த்தர் பிள்ளைகளுக்காக பேசுவீராக, பேசுவீராக. இன்று இவர்களுக்காக கர்த்தர் பேச வேண்டிய நபர்களோடு பேசி இவர்கள் பிரச்சனைகளை தீர்க்கும்படியாய், அது இன்றே தீர்ந்து போகும்படியாய். ஐயா, பஞ்ச காலத்தில் தவித்துக் கொண்டிருந்த ஒரு சாரிபாத் விதவைக்காக, அவளை காப்பதற்காக, பஞ்ச காலம் முழுவதும் காப்பதற்காக ஒரு எலியா தீர்க்கதரிசியை நீர் அனுப்பினது போல இன்றே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல செய்தி வரட்டும், வரட்டும், வரட்டும் ஆண்டவரே. நல்ல செய்திகள் வரட்டும், இவர்கள் பாதுகாக்கப்படட்டும். கர்த்தர் இவர்களுக்காக உங்க நீதியின் வலது கரத்தை அசைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, எங்கள் பிதாவே, எங்கள் தகப்பனே, கெட்ட குமாரனை போல் தூரமாய் கிடந்த யாரோ சில சகோதர சகோதரிகளுக்காக ஐயா மன்றாடுகிறோம், இவர்களை ஏற்றுக்கொள்ளுவீராக. உம்மை நோக்கி பார்க்கிற உம்மை நோக்கி வருகிற இந்த பிள்ளைகளை தகப்பன் வீட்டிலே சேர்த்து கொண்டு தகப்பன் வீட்டின் கிருபையினால் இவர்களை மனமகிழ்ச்சியாக்கும்படியாய் உங்க சமூகத்திலே இந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா இடைஞ்சல்கள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள் மத்தியில் இருந்து என் தேவனாகிய கர்த்தர் இவர்களை விடுவிக்கும்படியாய், பாதுகாக்கும்படியாய், இவர்களுக்காய் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் என் தேவனே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திலே சமர்ப்பிக்கிறோம் இந்த வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை. கர்த்தர் நீதி செய்யும்படியாய் இறங்குவீராக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.